To your cuisines, உங்களுடைய சமையலறை. இதில் என்ன இப்போ பண்ணியிருக்கோன்னா, புளியோதரை. ஸ்ரீரங்க பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த புளியோதரை. வீட்டில் சாப்பாடு ஆக்கியிருந்தாங்க. அதை என்ன பண்ணுறதுன்னு யோசித்து நான் இப்போ புளியோதரை போட்டேன். ஃப்ரெஷ்ஷாக ஆக்குற சாப்பாட்டில் கொஞ்சம் வேறு வேறையாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இது நம்ம வீட்டில் வேறு எதுக்கோ பண்ணது தானே, அதனால் அது இப்படி பண்ணியிருக்கேன். நிறைய இருந்துச்சு, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னுட்டு. அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்ப்போம். செய்ய தேவையான பொருட்கள் இங்கே பாருங்கள். வேர்க்கடலை இன்னும் அதை தோல் உரிக்கலை, இப்போ தோல் எடுத்துருவேன். பொட்டு எடுத்துட்டால் சரியாயிடும். கடலப்பருப்பு ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகா கிள்ளணும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம். இது ஒரு நூறு நூறு புளி ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஒரு வேளை சமையலுக்காக பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பு, உப்பு இதெல்லாம் நிறைய போடுற காரணம் என்னென்னா, பசங்க சாப்பிடும்போது நல்லா அப்படியே ருசித்து சாப்பிடும்போது ஒரு ஒரு வாய்க்கும் அது வரணுன்றதுக்காக தான் நிறையா வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பத்தை வச்சு எனக்கு தேவையான எண்ணெயை ஊற்றி காய வச்சுட்டேன். பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கிறத இதில் போட போகிறேன். கொஞ்சம் அடுப்பு நல்லா இதுவாக இருக்குது. நல்லா எரிஞ்ச உடனே இது நல்லா வெடிக்கும் பாருங்கள். கொஞ்சம் நேரத்தில் தனித்தனியாகவும் போடலாம், வெந்தயமும் இதுவும் நான் ஒன்றா போட்டுறேன். பாருங்கள், வெடிக்கிற சத்தம் கேட்குதா? இப்போ இந்த கடலைப்பருப்பு ஒரு லைட்டாக அது கொஞ்சம் பொன்னிறமாகணும். பாருங்கள், வெடித்து மேலேயே தெறிக்குது பாருங்கள், தெரியுதா? இப்போ உடனே வேர்க்கடலை. ஓ, எதுக்கு இப்போ உடனே வேர்க்கடலை போடுறேன்னா, காஞ்ச மிளகா போட்டால் நெடி அடிக்கும் ஃபஸ்ட்டு. அதனால் இதை போட்டு நல்லா எண்ணெயில் லைட்டாக அப்படியே வேகணும். தெரியுதா உங்களுக்கு? இதை நல்லா வெந்தால் தான் மொறு மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிடும்போது பசங்களுக்கு திருப்தியாக அதை ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. இந்த பாருங்கள், இவ்வளோ மிளகா எடுத்திருக்கேன். இதானவொன்னு இதை போடுறேன். இது கொஞ்ச நேரம் ஆகட்டும். பாருங்கள், அடுப்பு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு பெரிய ஸ்பூனு, நீங்கள் பெருங்காயம் எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ நல்லது. அரை ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் அரை ஸ்பூன் பெருங்காயம். நீங்கள் எவ்வளோ போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். தீ ரொம்ப ஆயிடுச்சு, அதனால் புளி ஊற்றுனது காமிக்கலை. ஃபஸ்ட்டு புளியை கரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ ரெண்டாவது அந்த மிச்சத்தை அப்படியே கரைச்சி நம்ம அப்படியே அந்த அடியில் இருக்கிறத நிறுத்திடணும். ஓகே, வடிகட்டி ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இது நல்லா கொதிக்கணும். நான் இதுக்கு அந்த பொடியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதனால் இன்றைக்கி பொடி ரெடி பண்ணலை.
நல்லா புளி கொதிச்சு வருது. அப்போ நான் புளியோதரைக்கு அரைச்சி வச்சுருக்கிறேன். இது என்ன புளியோதரை தெரியுமா? நம்ம திருச்சியில் ஸ்ரீரங்கநாதருக்காக செய்கிற புளியோதரை ரெசிபி. ஓகே, எனக்கு இப்போ டைம் இல்லை, ஷூட்டிங்லேருந்து வந்து அர்ஜென்ட்டாக சமைக்கிறேன், அதனால் அது சொல்லலை. ஓகே, இது போட்டு நல்லா இது கொதிக்கணும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா சாப்பாடாக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். சாப்பாடாக்கி நல்லா ஆற வச்சுருக்கேன், கலந்துருவேன். ஒரே ஆள் ஹேண்டில் பண்ணுறதுனால நான் எடுத்து கொட்டிட்டு தான் காட்ட முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், இப்போ போட்டேன். நான் இப்போ பண்ணதை உங்களுக்கு தெரியுதா? புளி நல்லா பழைய புளி வேறையா, அதனால் கலர் பாருங்கள். இப்போ இதை நல்லா கையால் தான் பிசையணும். நான் சீன் போட விரும்பலை. இங்கே பாருங்கள், இப்போ உங்கள் கையால் பிசையணும், தெரியுதா? கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக தெளிச்சுக்கணும் கையில். சாப்பாடு உங்களுக்கு அப்படியே தெரியும் பாருங்கள். இதில் தேவைப்பட்டால் அந்த பொடியை லைட்டாக பாருங்க. நான் கையில் இதை வச்சிட்ருக்கிறதுனால என்னால் சரியாக பரட்ட முடியல. தெரியுதா உங்களுக்கு? நல்லா சாப்பாடு வேறு நல்லா மெத்துன்னு வெந்துருச்சு. சாப்பாடு இதுக்குன்னு வடிக்கலை, வேறு எதுக்கோ வடித்தது. அவசர அடி சமையல் அப்படின்னு சொன்னோன்னா இந்த மாதிரி தான் பண்ணணும். இருங்க, இதுக்கு மேலே கொஞ்சம் தூவி காட்டுறேன் பாருங்க. தெரியுதா? இந்த மிளகா நல்லா வெந்து இந்த எண்ணெயில் அப்படியே பரண்டு வருது. நமக்கு தேவையான உப்பு எவ்வளவோ, ஏன்னா சாப்பாட்லேயும் உப்பு போடுவோம். நல்லா அரிசி இதான உடனே ஒரு பாத்திரத்தில் இந்த பாருங்கள், இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதில் இப்படி போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இது ரெடியானதை அதில் எடுத்து அப்படியே போட்டு உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். ஒரே ஆள் ஹேண்டில் பண்ணுறதுனால நான் எடுத்து கொட்டிட்டு தான் காட்ட முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், இப்போ போட்டேன். நான் இப்போ பண்ணதை உங்களுக்கு தெரியுதா? புளி நல்லா பழைய புளி வேறையா, அதனால் கலர் பாருங்கள். இப்போ இதை நல்லா கையால் தான் பிசையணும். நான் சீன் போட விரும்பலை. இங்கே பாருங்கள், இப்போ உங்கள் கையால் பிசையணும், தெரியுதா? கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக தெளிச்சுக்கணும் கையில். சாப்பாடு உங்களுக்கு அப்படியே தெரியும் பாருங்கள். இதில் தேவைப்பட்டால் அந்த பொடியை லைட்டாக யாருங்க, நான் கையில் இதை வச்சிட்ருக்கிறதுனால என்னால் சரியாக பரட்ட முடியல. தெரியுதா உங்களுக்கு? நல்லா சாப்பாடு வேறு நல்லா மெத்துன்னு வெந்துருச்சு. சாப்பாடு இதுக்குன்னு வடிக்கலை, வேறு எதுக்கோ வடித்தது. அவசர அடி சமையல் அப்படின்னு சொன்னோன்னா இந்த மாதிரி தான் பண்ணணும். இருங்க, இதுக்கு மேலே கொஞ்சம் தூவி காட்டுறேன்.